ராம் சீதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம சீதா, ராம், செல்வி எல்லாரும் வந்து வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. சாப்பாட்டில் இந்த பொருள் தான் விழுந்துச்சுன்னு சொல்லி பள்ளி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. பை சான்ஸே இல்லை ராம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவ்வளோ பிரச்சனையாக காம்ப்ளிகேட்லாம் ஆகவே ஆகாது அப்படின்னு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. உண்மையிலேயே அதில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. உண்மையான பொருள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ண முடியும். அர்ச்சனா வந்து கேட்குறாங்க டாக்டர்கிட்ட, அந்த பொருள் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சா நிச்சயம் பசங்களை காப்பாற்றிடலாமா? கண்டிப்பாக காப்பாற்றிடலாம், அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே பட வேணாம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் வந்து சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா ராம்கிட்டையும் எல்லாட்டையும் வந்து சொல்லிடுவோம், நம்ம தான் அந்த பொருளை வந்து கலந்தோம், நம்ம பசங்களோட உயிரோட நமக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை, 25% ஷேர் ஆகுது மண்ணாகுது எதுவுமே தேவையில்ல, நம்ம பசங்க இருந்தால் தாங்க சொத்து, எல்லாட்டையும் ராம்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லும்போது விஷால் வந்து மிரட்டுறாங்க அர்ச்சனாவையும் சுபாஷையும். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் மட்டும் எல்லா உண்மையும் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? நான் வந்து பசங்களை வந்து அனுப்பிச்சி வச்சிருவேன். வார்டுக்குள்ளே ஆல்ரெடி வந்து 2-3 பேர் இருக்காங்க, அப்படி இருந்தால் என்ன ஆகும் தெரியும்ல? ஐயோ டேய், இதுக்கெல்லாம் காரணம் சீதா தான்டா, ஏன்டா எங்களை பழி வாங்கணும்னு நினைக்கிற? சீதாவோ இல்லை வேற யாரோ, இது எல்லாம் நான்சி சொல்ல சொல்ல தான் நான் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போட்டுட்ருக்கேன், அதனால் நீங்கள் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம மகா டாக்டர் வேஷம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. கையில் வந்து அந்த பொருள் கலந்தாங்களே அதை வந்து மருத்துவர்கிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அர்ச்சனாவை லைட்டாக இடிச்சிடுறாங்க. ஏய் நீ எல்லாம் டாக்டரா இல்லை வேற ஏதாவதா, படிச்சிருக்கல்ல, MBBS அடுத்தது MD எல்லாம் படிச்சிருக்கல்ல, அப்படி இருக்கும்போது என்ன பொருள் சாப்பிட்டாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாதா? கண்டுபிடிச்சாதான் வந்து மருத்துவம் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. டாக்டர் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவங்க ஏதோ ஆதகத்தில் பேசுகிறாங்க, மன்னிச்சிருங்கன்னு சீதா வந்து கேட்டனால அப்படியே அந்த ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. மாஸ்க் போட்டிருக்காங்க. உங்களை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. அதெல்லாம் இருக்கட்டும், பசங்க வந்து இந்த பொருள் தான் வந்து சாப்பாட்டில் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கு, எனக்கு நல்லாவே தெரியும், இந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி உங்களை நம்புறது, நான் டாக்டர் தான், அது மட்டும் இல்லாமல் இந்த பொருள் தான் கடந்திருக்குன்னு 100% என்னால் ஷியூராக வந்து சொல்ல முடியும், தயவு செஞ்சு பாருங்கன்னொன்னே சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான மருந்து மாத்திரையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துருங்கன்னொன்னே கீழே கொடுக்கணும்னு போய் வந்து வாங்குறாங்க. அந்த இடத்துல வாங்கிட்டு வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இன்ஜெக்ஷன் வந்து போடுங்கன்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் வாட்டி இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அவங்க உடம்புல வந்து நல்லாவே மாற்றம் வந்து தெரிஞ்சிச்சு. சூப்பர், நீங்கள் ரொம்ப வந்து கிரேட்ஃபுல்லான ஒர்க் வந்து பண்ணியிருக்கீங்க, இதை 2 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போடுறதுக்கு வந்து மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி மருத்துவர் வந்து நர்ஸுக்கிட்ட சொல்கிற கேப்குள்ளே டோரை திறந்துக்கிட்டு குடுகுடுன்னு வெளில வந்துட்டாங்க. உங்களுக்கு thanks சொல்லணும்னு சொல்கிறதுக்குள்ளே இங்கேருந்து அவங்கள ஆளக்காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நைட் ஆயிடுது. முத்தாரம்மன் வந்து வராங்க. சீதா வந்து எழுப்புறாங்க. அந்த இடத்துல சம மாயாச்சால சீனாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீதா வாமா உள்ளவா அப்படின்னு சொல்கிறாங்க. டோர்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்குது. முத்தாரம்மன் போக போக வந்து வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். குழந்தைங்க பக்கத்தில் வந்து இருக்காங்க. அஞ்சலி, சத்யா, பிரியா பக்கத்தில் அவங்க வந்து கண் முழிக்க போகிறாங்க. அதுக்காக தான் முத்தாரம்மன் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கண் முழிச்சிட்டாங்க. ரொம்ப thanks அண்ணி, நீங்கள் மட்டும் இல்லைனா எங்கள் உயிர் எங்கள்கிட்டயே வந்து இருந்திருக்காதுல்ல அப்படின்னு மனசார வந்து நன்றி சொல்லான் இருக்காங்க. இருப்பினும் அவங்க உடம்பு கை கால்லாம் அசைக்கவே முடியல. முத்தாரம்மன் இங்கே தான் இருக்காங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அவங்க பார்த்துப்பாங்க. மனசை மட்டும் திடமாக வச்சுக்கோங்க. எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி ஓடி வராங்க. அந்த இடத்துல சீதா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி மீராலேருந்து எல்லாரும் வந்து பார்த்தா கண் முழிச்சிட்டாங்க பசங்கன்னு சொன்னோன்னே கண் முழிச்சிட்டாங்க. நர்ஸ்லேருந்து எல்லாரும் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து செம்மையாக வந்து பார்த்துட்றாங்க. ஒன்றா அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நிச்சயம் முத்தாரம்மன் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து பேசுகிறாங்க. ஆமாம், யார் என்ன காரணம்னு தெரில, ஆனால் மருத்துவர் வந்து பேசுகிறாங்க. அந்த டாக்டர் தான் முத்தாரம்மனாக இருக்கலாம், இல்லை இல்லாமையே இருக்கலாம், அவங்க தான் முழுக்க முழுக்க காரணங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அண்ணி நாங்களாம் இல்லாமல் ஆயிடுவோம்னு நினச்சோம். அந்த பொருளை சாப்பிட்டோன்னே என்னால் மூச்சுட முடியல, பேச முடியல, மயக்கமாயிடுது, மூக்குலேருந்து ரெட் கலர் வந்துச்சு, நாங்கள் அவ்வளோதான் முடிவு பண்ணோம், திருப்பி வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது கதறி கதறி அழுகுறாங்க அர்ச்சனாவும் சுபாஷும். என்ன நினச்சி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்கறதுக்காக நாங்களாம் இருக்கோம், தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அர்ச்சனா குழந்தைங்களை நல்லபடியாக பார்த்துக்க சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட்டால் எனக்கு என்ன வேலை இருக்குது, இவங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும் தான். அஞ்சலி உடம்புக்கு எப்படியுமா இருக்குது? நல்லா தான் இருக்குன்னு சித்தி, எந்த பிரச்சனையும் இல்லை. என்னை சித்தின்னு கூப்பிடாத, அம்மான்னு கூப்பிடு, எல்லாருமே ஒன்று தான் என்னை பொறுத்தளவுங்கிற மாதிரி அர்ச்சனா வந்து அன்பா பாசமாக தான் பசங்களை பொறுத்தளவு வந்து நடந்துக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே செல்வி வந்து எல்லாம் என்னால் தானே, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. செல்வி இது யதார்த்தமாக நடந்த தப்பு, வாலண்டரியாக வந்து தப்பு பண்ணவங்களே இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்காங்க, நீ என்ன பண்ணுவ, இந்த குடும்பத்துக்கு நீ நல்லது மட்டும்தான் செஞ்சுருக்கேங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் செல்விக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே நான்சி வந்து கடுப்பாயிட்டாங்க. யார் வேணான்னு இருக்கட்டும், ஆனால் இவன் மரியாதையாக செல்வி வீட்டை விட்டு வெளில போனோம், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது செல்வி நீ தானே பண்ணியிருக்க தப்புன்னு உடனே ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. செல்வி நீ முதல்ல உள்ளே போம்மா, 2 நாளில் இந்த வீட்டிலேருந்து கிளம்ப போகிறா, சாரி சில மணி நேரத்தில் கிளம்ப போகிறா, ஆர்டர் ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆக போகுது. ஏய் அதெல்லாம் கண்டிப்பாக ஃபினிஷ் ஆக நான் விட மாட்டேன். அந்த இடத்துல வந்து பகிரங்கம்மா சவால் விடுறாங்க. நம்ம நான்சி, ஓ அப்படியா, பெட்டி படுக்கையெல்லாம் வந்து கட்டி வச்சிரு, கூடிய சீக்கிரம் நீ இங்கேருந்து துரத்தி அடிக்காத குறையா உன்னை துரத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இவன் மூட்டை மூட்டையாக பாவம் தான் சேர்த்துருக்கான்னு மீரா வந்து பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது பெட்டி படுக்கையெல்லாம் என்ன இருக்குது, இவ தான் கூடிய சீக்கிரம் வந்து இந்தியாவிலேருந்து கிளம்புறாள், ஓசி சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குடும்பத்துக்கு நயவஞ்சகமாக வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா, நீயும் தானே ஓசி சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்க, அதுவும் இந்த குடும்பத்தில். கண்டிப்பாக நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் பிஸ்னஸ்லேயும் என்னால் முடிஞ்ச பங்களிப்பு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் நான் செய்கிறேன். ஒன்றை மாதிரி வந்து குழி பறிக்கலை, நம்பிக்கை துரோகம் செய்யலை, இருக்கிற கம்பெனியை மூடணும்லாம் நான் திட்டம்லாம் போடலை.
சுபாஷ்லேருந்து எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து துரைக்கு தான் ஆதரவாக இருக்காங்க. இதான் எங்களுக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லி சேதுராமலேருந்து எல்லாம் சொன்னனால இவங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, வா துரை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. எப்படி இருந்தாலும் செல்வியை வீட்டை விட்டு துரத்தி ஆகணும். அப்படி துரத்தாமல் விட்டுட்டா பின்னாடி நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். இவளை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுமே. இவன் மட்டும் அந்த பாட்டில் இருந்தது பார்த்துட்டா, டாக்டர்கிட்ட அந்த பாட்டில் கொடுத்தது எல்லாம் நம்பன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நான்சி, செல்வி இங்கே வா, டீ எடுத்துகிட்டு வராங்க. டீயில் வந்து என்ன கலந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாரும் வீட்டில் இருக்கிற முக்கியமான நபர் எல்லாரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது ராம் வந்து நடந்ததெல்லாம் வந்து கேட்டுட்டாங்க. எல்லாட்டையும் வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. முதல்ல நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லும்போது சேதுராமன் வந்து கேட்குறாங்க, செல்வி நீ உள்ளே போம்மா, இங்கே பகிரங்கம்மா தப்பு பண்ணுறவங்களே வந்து மன்னிச்சு மன்னிச்சு இந்த வீட்டில் வந்து இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் எங்களுக்கு நல்லது தானே செய்வீங்க, இதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க, யாருக்காகவும் நீங்கள் வேலை பார்க்காதீங்க. அப்படி அவங்களுக்கு தேவைன்னா அவங்களே டீ காஃபிலாம் போட்டுக்கிட்டோம், உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் நாங்களாம் விட மாட்டோம், ரொம்ப நன்றி ராம் சார்னு சொல்லிட்டு செல்வி மாட்டுக்கு கீழே அவங்க ரூமுக்கு வந்து போக சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது செல்வி வந்து நான்சி ரூம்குள்ளே போய் ஒரு பாட்டில் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா புக்கையும் நோட்டையும். அப்போன்னு பார்த்து இன்பிட்வீனில் ஒரு பாட்டில் வந்து இருக்குது. அந்த பாட்டில் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வந்து வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே சீதாமா இது யாரோடதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. மீராட்டை வந்து பார்க்குறாங்க. மீரா நீங்களாவது பாருங்கன்னு சொல்லும்போது நடுவில் நடுவில் வந்து நான்சி பாட்டில் கொடு பாட்டில் கொடுங்கிற மாதிரி வம்படியாக வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ராம்கிட்ட வந்து கொடுக்கலான்னு இருக்கிறப்ப ராம் கையிலேருந்து பிடுங்கிடுறாங்க. இது என்னோட சுகர் சிரப் சரியா, நான் வந்து காஃபி டீ எதுவும் குடித்தேன்னா இனிப்புக்கு பதிலாக இதைத்தான் நான் ஆட் பண்ணி குடிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்ன ஃபீல் பண்ணுறியா அர்ச்சனா அப்படின்னு சொல்லி நான்சி வந்து கேட்டோன்னா, உன்னால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு, இல்லாட்டி இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்கவே ஆயிருக்காது. முத்தாரம்மன் வந்து தான் ஏன் பொண்ணை காப்பாற்றினாங்க. ஏன்டி நீ வேற, டாக்டர் அவதாரத்தில் வந்தது யாரும் முத்தாரம்மன் நினைக்கிறியா? அவங்களுக்கு இதை விட்டால் வேற வேலை இல்லைன்னு நினச்சியா? நான் தான் வந்தேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நான்சி வந்து அர்ச்சனா கிட்ட.